நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் லைஃப் ஆஃப் தியாகோ. ஆல்ரெடி நான் இறால் வீடியோ போட்டிருந்தேன்.
நல்லா இருக்கு.
அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் இது ஒரு பெரிய வீடியோன்னு சொல்லிட்டு.
ஏய், இதில் அடிக்காத, கேமரால அடிச்சா தெரிய மாட்டேங்கிறா.
அது இதோட செகண்ட் பார்ட் இது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் இறால் மீன் எல்லாமே மாட்டிருந்துச்சு நிறையா.
ஏய், எடுத்துக்கிட்டு தான்டா இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோ கிட்டத்தட்ட இறால் மீன் எல்லாமே சேர்த்தே பிடிச்சிருந்தோம்.
அதுக்குள்ள வந்துட்டு
நடுவில் நடுவில் ஃபன்னான மூமெண்ட்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது இப்போ படுறது ஃபுல்லாக வலிச்சிடாள் தான்.
இது வாங்க.
அதுல நிறையா இருக்கு மச்சான்.
ஆ,
சொல்கிறேன்.
அந்த பெருசா இருக்கும்ல, இவ்வளவு பெருசு, அது பேர் என்னது?
எந்த எப்படி உட்காந்து
ஜெர்மன் ஷெப்பர்ட்.
ஏய், நரிடா அது.
ஏய், ஜெர்மன் ஷெப்பர்டா இது. பா பா பா. அடா பாவீங்களா, ஜெர்மன் ஷெப்பர்டை போட்டு இந்த பாரு நாஸ்தி பண்ணி வச்சிருக்கீங்களாடா. எங்கே போடுறா
மாப்பிள புடிச்சு போயிடுமா? ஏய், நரி தானே அது, பைத்தியமே. அது காலை போடுற நரி தானே அது.
இந்த மீனா? என்ன மீன்டா அது? பளபளன்னு வேறு இருக்குது, ஒரு மாதிரி சில்வர் கலரில் இருக்குது அழகா.
ஹலோ அண்ணா, சொல்லுண்ணா, எப்படி இருக்க?
ம்
தாய்
அப்படியே அது கடி கடிக்க நினைச்சு காலத்து கடிச்சிருப்பான். தாடா பாய். அப்ப அந்த சைடு இறால் குத்தகை இருக்கு. உழுவி அது.
ஏ அப்பா, ஆமாண்டா, உழுவுதான்டா. இதான்டா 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 சொல்லிட்டு இருந்தா.
இது சமைக்கலாமா அது?
ஆ, சமைக்கலாம்டா.
சமைக்கலாமா?
ஏய், சூப்பராக இருக்குடா.
டப்ப அதோட டேஸ்ட் வந்து அது.
ஏய் பைத்தியம், வீடியோ ஓடிட்டு இருக்கு.
சரி சரி சரி. முள்ளே கிடையாது. அதான் இந்த மாதிரி மீன் தான் அன்றைக்கி எனக்கு காட்டுது.
நல்ல பெருசுடா.
எத்தனை இது மாதிரி இன்னும் ஒரு நாலு இருந்தா போதும்.
குத்துமாடா பிடிச்சா?
ம்
உழுவையில் ஒன்றும் இருக்காது.
முள்ளு இருக்குமா?
உழுவையில் முள் இருக்காதா?
முள்ளு கிடையாது.
ஆனால் கையை சப்பும்.
ஏய், வாழ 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 வாழன்னு இருக்குடா. ஏ, அதெல்லாம் நம்மளே தான் பண்ணலாம்.
மூணு நாலு அஞ்சு ஆறு
காமிக்க மாட்டேன். அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கடா.
ம்,
இதில் ஃபோட்டோ கரெக்டாக இருக்கும்.
இதில் தமிழ் இல்லையா?
ஆ
ம்,
இல்லை,
மீன் இறால் சின்ன இறால் இருக்கு. புற்றால் தான் கிடக்குது.
அந்த ரெக்கை அதெல்லாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் ஒன்று.
ம் ம் இங்கே பாரு, வாயை பொழந்துக்கிட்டு இருக்கு.
கையை சப்பும் மாப்பிள்ள அது.
கையை சப்புமா? உன் கையை உள்ள விடு.
நீ கையை விடு.
இரு இரு, இறாலை விட்டு போமா.
எப்படி
ஏய் ஆமாண்டா. அப்பா நல்ல பெருசுடா இல்லை?
ம் சரியான கண்ட கண்டமும்
போடுறா? பழிச்சல் பழிச்சல்டா. விஜய் இந்த வீடியோ பாத்தியா இல்லையா? எங்க பாரு, பழிச்ச போட்டி தெரியும்ல.
என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலையா?
நீ எதுவும் பார்க்க மாட்டியா?
காட்டு என்ன வீடு?